ஸோ பாருங்கள், இதை நான் என்ன பண்ணுவேன்னா, நான் ரெகுலராக இந்த கேழ்வரகு, வெள்ளைச்சோளம், மஞ்சச்சோளம், வேறு நீட்டு புண்ணாக்கு, ஸோ இந்த மாதிரிலாம் நான் அரைக்க போகல. ஸோ அதை வாங்கி அரைக்க போகல. அந்த அந்த டைமில் இதை நான் என்ன பண்ணுவேன்னா, எப்போவுமே ரெகுலராக இந்த மாதிரி நான் கொஞ்சம் மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சுருவேன். சேர்த்து வச்சுட்டு இதை அவ்வளோத்தையும் நல்ல ஒரு 10 நாள் இல்லைன்னா ஒரு 7 நாள் மினிமம். ஸோ நல்லா ஃபுல்லாக வெயிலில் நல்லா காய வச்சுட்டு இதை நல்லா உடச்சி நல்லா காய வச்சுருவேன். காய வச்சதுக்கப்புறம் நான் போடுற அந்த ஃபுட்டில் இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி நான் போடுவேன். ஸோ அப்படி மிக்ஸ் பண்ணி போடும்போது என்ன ஆகும்னா, அந்த முட்டை வந்து கொஞ்சம் பெரிய பெரிய முட்டையாக எனக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து போடுறது நல்லது. ஏன்னா இதில் வந்து சுண்ணாம்பு சத்து ரொம்ப இருக்கும். ஸோ ப்ளஸ்ஸு இது கொஞ்சம் போடுறது நல்லது. ப்ளஸ்ஸு இது வந்து நல்லா யூஸ் பண்ணுறனால அந்த கோழிகள் வந்து கொஞ்சம் முட்டை வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், கணுசமாகவும் இருக்கும், நல்லா பெருசாகவும் இருக்கும். சரிங்களா? ஸோ ஒரு சிலர் நினைக்கலாம் முட்டை ஓடு போடுறனால எதுவும் அது தொண்டை சிக்கிருமோ அப்படின்லாம் நினைக்கலாம். நானும் அப்படி தான் நினச்சேன். பட் ஆனால் இருந்தாலும் அது போட போட கொஞ்சம் முட்டையோட வெயிட் வந்து கொஞ்சம் பெருசாக தெரியும். ஸோ இப்படி பண்ணுறது ரொம்ப ப்ராஃபிட் தரும் நம்மளுக்கு. சரிங்களா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.